வணக்கம், ungal electrician and plumber. So இன்னைக்கு நம்ம வீடியோ நீங்க எதை தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, ஓவர் டேங்க்ல வந்து எப்படி பைப் லைன்லாம் போடணும், ப்ரெஷர் பம்புக்கு லைன் எப்படி தள்ளலாம், தென் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ப்ரெஷர் பம்பு சோலாருக்குலாம் எப்படி நம்ம லைன் பண்ணணும், அது இல்லாத மெயின் டேங்க்ல இருந்து வர லைனை எப்படி இன்டர்லாக்கிங் பண்றதுன்ற முழு வீடியோ வந்து இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இது நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. தென் இந்த ஒர்க்குக்கு முன்னாடி ப்ராசஸ்லாம் எப்படி போனுச்சுன்றதை நான் வந்து முன்னாடி ஒரு கிளிப்பா கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்குறேன், பாத்துக்குங்க. அல்லது பின்னாடி கூட ஒரு கிளிப்பா நான் கொடுத்துட்டு அதுக்கு மேல நான் வீடியோ உங்களுக்கு சொல்றேன், மறக்காம பாருங்க. அதே போல வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாத்தீங்கன்னா தான் எது எதுக்கு எப்படி லைன் நம்ம கொடுத்துருக்கோன்றது தெரியும். நீங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் ஆர் நீங்க கிளைண்டா இருந்தாலுமே, நீங்க புதுசா வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே இது மாதிரி லைனை நீங்க வந்து யார் எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பரா இருந்தாலுமே உங்க வீட்டுக்கு முடிஞ்சாலும் இது மாதிரி பண்ண சொல்லுங்க. ஒரு தடவை தாங்க வீடு கட்டுறோம். ஒரு தடவை கட்டுற வீட்டுக்கு நம்ம பைப் லைன் எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங்ல ஒர்க் வந்து நம்ம நல்லா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம லைஃப் லாங் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்காக தான் நம்மளுமே பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்டா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டேங்க்ல வந்து நம்ம டேங்கை கட்டும் போதே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல பைப்பை வச்சிருக்கோம். அதாவது கிரவுண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு கீழே எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு இன்ச்சு தண்ணியை மட்டும் விட்டுட்டு வந்து நம்ம கீழே வந்து பைப் வச்சிருப்போம். அதை வந்து நாங்க ஒன்றரை பைப்பா வச்சிருக்கோம். நம்ம ஒன்றரை பைப் இறக்கலாம் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தோம். பட் கிளைண்ட் வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமா வரும் அப்படின்றதுனால ஒன்னே காலா பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்டார். ஓகே, அவங்க விருப்பத்துக்கு வேலை செஞ்சு தரதா நம்ம இருக்கோம். அதனால சரி ஓகே நான் ஒன்னே காலா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு டீயை ஒன் ஒன்றரை டீயை போட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கம் புஷ் அடிச்சு ஒன்னே கால் லைனா எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒன்னே கால் லைனா எடுத்திருக்கோம் அப்படின்றதுல எல்லாத்துக்குமே ஏர் மேல தூக்கிட்டோம். ஏருக்கு எல்லாமே அப்பார்ட்மெண்ட் கிளாம்ப் யூஸ் பண்ணி ஏர்லாம் கொஞ்சம் கூட ஆடாத அளவு கரெக்டா பண்ணி நம்ம டேங்கை விட ஒரு ஒன்றரை ஃபீட் அதிகமா கொடுத்துட்டோம். என்னைக்குமே ஏருன்றது டேங்கை விட அதிகமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தண்ணியுடைய ஃப்ளோன்றது சூப்பரா இருக்கும். தென் இப்ப லைன் கீழே வருது. லைன் கீழே வர லைன் பாத்தீங்கன்னா ஒன்னு ஒண்ணுக்கு நம்ம பால்வால் கொடுத்துருக்கோம். எதுக்காக பால்வால் கொடுத்துருக்கோம்? என்ன ஏதாவது ஒரு பைப் உடஞ்சு போச்சுன்னா நான் மேல வந்தா மூட முடியுமான்ற ஒரு கொஸ்டின் கேட்டாலும் எல்லா பாத்ரூம்லுமே நம்ம கன்சல் வால் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே மேல வந்து டேங்க் கிட்ட ஒரு பால் வால் ஒரு முந்நூறு ரூபா வரும். ஒரு பால் வால் போட்டுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு லைன்ல ஒரு ஃபால்ட்னா கூட இவ்வளோ ஆயிரம் லிட்டர் டேங்க் இது கிட்டத்தட்ட ஆயிரம் சாரி பத்தாயிரம் லிட்டர் டேங்க் இது பத்தாயிரம் லிட்டர் டேங்க் தண்ணி வேஸ்டா தானே போயிட்டு இருக்கும். நம்மளால டக்குன்னு அடைச்சி வீட்டுக்காரங்களால முடியாது. இல்ல ஒரு பிளம்பர் வர வரைக்கும் அந்த தண்ணி அவங்களால நிறுத்த வழி தெரியாது. மேல எங்கேயாவது சம்திங் ஏதோ ஒரு ப்ரோக் ஆகுது அப்படின்ற பட்சத்துல. பட் ஒரு வால்வு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்காக வால்வை கொடுத்து லைன் இப்ப கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி லைன் மூணு, உப்பு தண்ணி லைன் மூணு இருக்கு. இதுல உப்பு தண்ணி லைன் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா தெரியும், ஒன் டூ பிளஸ் பாத்தீங்கன்னா மூணாவது பைப்பை விட்டு நாலாவது பைப் பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி லைன். ஸோ அப்படி போகும்போது ஒன்னு ரெண்டு நாலாவது இந்த இந்த மூணு பைப்பும் பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி லைன். இப்ப நல்ல தண்ணி லைன் பாத்தீங்கன்னா பாருங்க இங்க இருந்து வருதுன்னா நல்ல தண்ணி லைனுக்குமே நம்ம டேங்க்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் பாத்தீங்கன்னா நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றுக்கும் பாத்தீங்கன்னா தனித்தனியாவே பாத்தீங்கன்னா நம்ம டேங்க்ல இருந்து இன்கமிங் எடுத்து கொடுத்துருப்போம். ப்ரெஷர்ன்றது குறையவே கூடாது. அதுக்காக தான் நம்ம இவ்வளவு வேலை பார்க்குறோம். அதனால இப்ப நானு நினைச்சிருந்தா இந்த இடத்துல ஒரு ஓட்டையை போட்டு மூணா பிரிச்சு கொண்டாந்து மூணு பைப்ல குத்திருப்பேன். அப்படி கூட பண்ணிருக்கலாம், வேலையை சிம்பிளா பண்ணணும் அப்படின்னா. ஆனா நம்ம அதை நினைக்கலைங்க. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அங்கிட்ட ஒரு பக்கம் அந்த ஒரு லைனுக்காக அங்கிட்ட ஒண்ணு குத்தி கொண்டு போய் அங்க தள்ளி இருக்கோமா, அதே போல அதுக்கு ஒரு ஏர் கொடுத்துட்டோமா, டேங்கை விட ஹைட்டா ஒரு ஏர் கொடுத்துட்டோமா, அதே போல இங்கிட்ட ஒண்ணு இந்த பக்கம் ஒரு லைனை பிரிச்சிருக்கோமா, இதுல இருந்து ஒரு ஏர் கொண்டு போய் மேல ஏர் கொடுத்துட்டோமா அந்த இடத்துல. தென் அந்த ஏர்ல இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து வர தண்ணி பாத்தீங்கன்னா இங்கிருந்து வந்து இந்த லைன்ல கீழே இறங்குதுங்களா இந்த தண்ணி. பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் நல்ல தண்ணி பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல இருந்து ஒண்ணு வரும், இந்த பக்கம் இருந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எதிர்நொழியா வந்து அந்த பைப்ல குத்தி இருக்கும். இதுக்கான ஏர் பாத்தீங்கன்னா பாருங்க இங்க கொடுத்துருக்கணுங்களா. அதே போல இன்னொன்னு இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நாலாவது கிச்சனுக்கு போற நல்ல தண்ணி. கிச்சனுக்கு போற நல்ல தண்ணிக்கும் பாத்தீங்கன்னா பாருங்க இங்க ஒரு லைன் எடுத்து அதுக்கான ஏர் இங்க கொடுத்துருக்கணும். எல்லாத்தையும் கொண்டாந்து பாருங்க இன்டர்லாக் பண்ணி இதுல இருந்து உங்களுக்கு கீழே போயிட்டு இந்த பக்கம் கிரவுண்ட்ல உங்களுக்கு இறங்குது. சோ நம்ம ஒர்க் எப்படி மடிச்சு போட்டிருக்குன்றத பாருங்க. இது இப்ப நமக்கு ஒருவேளை நல்ல தண்ணி வரல அப்படின்னா அதை வந்து உப்பு தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த லைன் எல்லாத்தையும். உப்பு தண்ணி இல்ல அப்படின்னா நல்ல தண்ணி வந்து உப்பு தண்ணி லைன் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த இன்டர்லாக்கிங் மெத்தட்ன்றதை நம்ம கொடுத்துருக்கோம். ஒன்னொன்னுக்குமே ஒர்க் பார்க்கும்போது கீழே வந்து தரம் போட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்க அப்பார்ட்மெண்ட் கிளாம்ப வந்து இதுல வந்து ட்ரில் அடிச்சிடக்கூடாதுங்க. இதெல்லாம் சும்மா தான் இருக்கும். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா ட்ரில் அடிச்சிட்டீங்கன்னா தண்ணி உள்ள இறங்க பார்க்கும். அதனால இதுல வந்து நம்ம எப்பயுமே ஆணி அடிக்கக்கூடாது. சும்மா ஜஸ்ட் வச்சு அதுக்கு மேல அந்த பைப்புன்றது ஆட போறது கிடையாது நமக்கு, அதுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் உட்காந்ததுக்கு அப்புறம். அதனால வச்சு நம்ம கரெக்டா கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா ப்ரிவேஷன் டம்மி கொடுக்கறதுன்றது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு லைன் இன்னுமே இன்டர்லாக் நான் வேற மாதிரி பண்ணணும் அப்படின்னு இன்னொரு டேங்கை வச்சுக்கணும், லைன் கோக்கணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த லைன் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல எதுக்கு இந்த பைப்பு வருது, இது வந்து டேங்கோடைய ஓவர் ஃப்ளோங்க. ஓவர் ஃப்ளோ லைன் வந்து வெளியே போய் ஊத்துட்டு எனக்கு கீழே நான் அதை இறக்கி விடலாமான்னு கேட்டேன். ஆக்சுவலா வேணாம், எனக்கு தண்ணி ஊத்துனாதான் எனக்கு சவுண்டு கேட்டு நான் மோட்டரை நிறுத்துவேன். ஆக்சுவலா ஆட்டோமேட்டிக் போட்டுருவாங்க, பட் போடுற வரைக்கும் எனக்கு தண்ணி மட்டும் இங்கே ஊத்த வேணாம், மெத்தையில ஊத்தி ஊத்தி போனுச்சுன்னா இப்போ இந்த இடத்துல தண்ணி நம்பி ஊத்துனுச்சுன்னா இந்த கிளாம்ப் எல்லாம் எஸ்எஸ் கிளாம் தானே வச்சிருக்கோம். பட் எஸ்எஸ்னா எஸ்எஸ் கோட்டட் கிளாம் தான், இது ஃபுல் எஸ்எஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம தண்ணி இதில் அடிக்கடி போயிட்டே இருந்துச்சுன்னா இந்த இடம்லாம் ஒரு மாதிரி பாசாம் பிடிச்சி அசிங்கமாயிரும், தென் கிளாம்பெல்லாம் துரு பிடிச்சிரும். அதனால வெளியே ஊத்திட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டாரு. இந்த டேங்கோடைய ஓவர் தண்ணி வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல வந்து டேங்க் நம்பனதுக்கு அப்புறம் போய் ஊத்துறதுக்காக ஒண்ணு, அதுக்குமே ஒரு ப்ராப்பர் ஏர் கொடுத்துருப்போம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த டேங்க், இப்ப இந்த டேங்க் நம்பிருச்சு அப்படின்னா இந்த டேங்கோடைய தண்ணியுமே நம்பினதுக்கு அப்புறம் இந்த தண்ணி பாத்தீங்கன்னா பாருங்க கீழே வர பைப் இதுவுமே இப்ப எங்க ஊத்துறதுக்காக இருக்கு, இதுவுமே ஊத்திரும். அதுக்குமே ஒரு ஏர் கொடுத்துருப்போம். இன்னும் ஆக்சுவலா டீ மட்டும் போடல, அதை நம்ம போட்டுருவோம். மோட்டரோட இன்கமிங் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல தண்ணி வந்து இதுல வந்து மேல ஊத்தும், உப்பு தண்ணி நேரம் அந்த பக்கமே ஏறி வந்து மேல ஊத்துற மாதிரி கொடுத்தாச்சு உப்பு தண்ணி லைனு. ஸோ இவ்வளவுதாங்க இதுல லைனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் எனக்கு தெரிஞ்சு டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா இவ்வளவு பைப் எதுக்குன்னு திரும்பவும் நீங்க கமெண்ட்ல கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன் முதல்ல. இந்த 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 வீடு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பாத்ரூம் இருக்கு இந்த வீட்டுக்கு.
எட்டு பாத்ரூம் இருக்கிற வீட்டுக்கு கிட்டத்தட்ட இந்த வீட்டுடைய மதிப்பு ஒரு கோடி, ஒரு கோடிக்கு மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. அப்படி ஒரு கோடி போட்டு கட்டுற வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு பிளம்பிங்க்கு இன்னர் செட்டோட சேர்த்து பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் எட்டு பாத்ரூமுக்கு சேர்த்து அவுட்டர் பைப்லைன் எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு லட்சம் கூட அவங்க பண்ணலை அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு கோடிக்கான வீடு வந்து ஃபுல்ஃபில் ஆகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்ன்றது வீட்டுடைய மதிப்பிலிருந்து பத்து பர்சன்ட் இருந்தால் மட்டும்தாங்க எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் வந்து நீங்க நல்லா பண்ண முடியும், குறைஞ்சது லேபர் இல்லாம நான் சொல்றது. ஸோ இவங்க எல்லாமே நம்ம ஃபினோலெக்ஸ் பைப் பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆசீர்வாத் டேங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஜாகுவார் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பைப்பு பிவிசி பைப்பாக இருக்கட்டும் எல்லாமே ஃபினோலெக்ஸ் தான். ஸோ இப்படி பிராண்டட் வைஸ் போகும்போது ஒரு முறை தான் வீடு கட்டுறோம், அதனால நல்ல தரமான பொருளாக வாங்கி போடுவோம். அதுதான் உங்களுக்கு நாளைக்கு சும்மா நம்ம அதை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு பிவிசி பைப்பை போட்டு கழட்டி மாத்திட்டு இருக்கிறதுக்கு ஒரு முறை தான் பண்றோம், நல்லதா பண்ணிக்கணுன்றது என்னோட சஜஷன். அதுக்கப்புறம் வீட்டுக்காரங்களா இருக்க நீங்க தான் சொல்லணும், இப்படி எல்லாம் பை லைன் அடிச்சா ஓகேவா இல்ல இது ஓவர் காஸ்ட்டுப்பான்னு நீங்க சொன்னாலும் நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்னு நான் தெளிவுபடுத்த விரும்புறேன்னா, வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் இவ்வளோ பைப் அடிச்சா எனக்கு அடிக்கி காசு அதிகம், அதனால நான் ஏதோ சம்பாரிச்சிட்டு போவேன்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். அப்படி இருந்தா நான் சத்தியமா சொல்லிடுவேன். இந்த பில்டிங்கா இருக்கட்டும், என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்க பேசியிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து பாயிண்ட் கணக்கோ அடிக்கணக்கோ காசு வாங்குறவன் கிடையாது. நம்ம எப்பவுமே ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான். ஒரு வீட்டுடைய அளவு என்னவோ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவுனா அதுக்குள்ள ஒரு பைப் அடிச்சாலும் அதே காசு தான், நூறு பைப் அடிச்சாலும் ஒரே காசு தான். இவ்வளவு ப்ராப்பரா வேலை செஞ்ச எனக்கு இந்த வீட்டுக்கு எனக்கு கொடுக்க போறது ஸ்கொயர் ஃபீட்டோட அமௌண்ட் என்னவோ அது மட்டும்தான் நான் வாங்க போறேன். அதை மட்டும்தான் நம்ம வாங்கியிருக்கோம். என் நியரஸ்டா இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், இங்க எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தான் பண்றதுன்றது. பாயிண்ட் கணக்கு அடி கணக்கெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எங்க நம்ம பணம்ன்றது ரெண்டா ரெண்டாவதுங்க. நம்ம வேலை செய்யும் போது நம்ம வேலையை வந்து யார் வேலை செஞ்சாங்கன்னு கேட்கற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நம்ம வேலையை செய்யணுன்றது என்னுடைய சஜஷன். ஸோ அதான் நம்ம பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. புதுசா நம்ம வீடியோ யாராவது பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றிங்க.